மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இன்று நீங்கள் பார்க்க இருக்கக்கூடிய எந்திரம் சக்தி வாய்ந்த எந்திரம், சித்தர் யந்திர மந்திர சிந்தாமணி என்ற ஒரு பகுதியிலிருந்து உங்களுக்கு இதை வழங்குகிறேன். இந்த எந்திரமாகப்பட்டது கரு காப்பு எந்திரம். ஒருத்தர் கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு துஷ்ட சக்திகள் மூலியமாகவோ, உடல் ரீதியாகவோ, இல்லை துஷ்ட ஆத்மாக்கள் மூலியமாகவோ, இல்லை எதிரிகள் மூலியமாகவோ, இல்லை உடல் பலவீனம் மூலியமாகவோ கரு கலைந்து கொண்டே இருக்கிறது. அந்த கருவை தக்க வைத்து கொண்டு நல்ல முறையிலே குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கக்கூடியவர்கள், அந்த பயத்தில் இருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக இந்த எந்திரத்தை வரைய வேண்டும். இந்த எந்திரத்தை பூர்ஜா பத்திரம் அல்லது தாலிப்பனை ஓலை. இந்த தாலிப்பனை ஓலைக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்றது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அப்போது இந்த தாலிப்பனை ஓலையில் இருந்து நீங்கள் இதை நீங்கள் வரையலாம். இந்த எந்திரத்தை வரைந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. முதல்ல நான்கு சதுரங்கள் வெளி வட்டாரம், நான்கு சிறு சதுரம் உள் வட்டாரத்தில் போட்டு நடுவில் பெயர் மட்டும் எழுதிக்கணும். இந்த மாதிரி கர்ப்பவதி பெயர்னு எழுதக்கூடாது, பெயர் அப்படின்னு சொல்லி எழுதி யார் வந்து கர்ப்பமாக இருக்காங்களோ அவங்களுடைய குழந்தை க களையாதவாறு சுகப்பிரசவம் நடக்க ஆரோக்கியமாகிறதுக்கான பெயர், அவங்க பேர், யார் கர்ப்பவதி அவங்க பெயர் எழுதிட்டு நான்கு இதழ்கள் இருக்கும். மேலே இடலன்றதுனால ஷார்ட்டாக போட்டிருப்பேன். மற்ற இடத்துல இதை பாருங்கள், யாரா யாரா யாரா, இது வந்து ஒரு பீஜம். இதை வந்து நீங்கள் எழுதிக்கணும். அப்போ பூர்ஜா பத்திரம் அல்லது தாலிப்பனை ஓலையில் நீங்கள் எழுதி யானையினுடைய மத கொழுப்பு என்று சொல்லுவார்கள். யானைக்கு மதம் பிடித்திருந்தால் அல்ல யானையினுடைய மத கொழுப்புன்னு சொல்லி இருக்கும். அந்த நமக்கு எப்படி கோரோசனை எப்படி பசு அந்த மாட்டில் இருந்து திமிரவாதமான ஒரு பொருளை எடுத்து நம்ம கோரோசனை பயன்படுத்துகிறோமோ அதுபோல் யானையினுடைய மத கொழுப்பு, அந்த கொழுப்பு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். பெரும்பாலும் அது ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் அது உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். அந்த யானையினுடைய மத கொழுப்பு அதன் மீது தடவி நீங்கள் ஒரு ஆயிரத்தெட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியது இருக்கும். ஓம் கர்ப்பஷம் ரகனம் குரு குரு சுவாக, அவ்வளோதான். ஓம் கர்ப்பஷம் ரகனம் குரு குரு சுவாக, ஓம் கர்ப்பஷம் ரகனம் குரு குரு சுவாக, ஓம் கர்ப்பஷம் ரகனம் குரு குரு சுவாக. ஆயிரத்தெட்டு முறை இதை வந்து நீங்கள் சொல்லி வாசனை திரவியங்களை தடவி வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கி அந்த வெள்ளி தாயத்தில் நீங்கள் அதை அடைத்து போட்டுக்கிட்டீங்கன்னா குழந்தைகள் சுகப்பிரசவமாகவும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மருத்துவரை கைவிட்டாலும் கூட நீங்கள் அந்த குழந்தையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உயிர் சேதாரம் வராது. குழந்தையும் தாயும் சேயும் நலமாக இருப்பார்கள். தயவு செய்து இந்த மந்திரம், இந்த எந்திர பிரயோக முறையெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, ஆதி காலத்தில் இருந்து பண்டைய காலத்தில் இருந்தது. நான் பெரும்பாலும் போடுறதெல்லாம் பழைய காலத்து முறைகளை தான் போடுவேன். ஆகவே என்னுடைய மாணவர்களும் என்னுடைய சிஷ்யமார்களும் என்னுடைய குருமார்களும் எம்மை பின்தொடர்கிற பொதுமக்களும் தயவு செய்து தமிழ்நாடு மற்ற அயல் நாடுகள், இலங்கை, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய, சவுதியில் இருக்கக்கூடிய, சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்கக்கூடிய சிஷ்யமாரெலாம் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எந்திர மத யானையினுடைய மத கொழுப்பு மட்டும் தானே உங்களுக்கு அது அது நான் அது வேறு மாதிரி நான் தரேன் நான் அதை. மற்றபடி தாலி பனை ஓலையெல்லாம் கிடைக்கும். அதுவும் இல்லைனாலும் நான் கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். இல்லை எந்திரமாகவே வரைஞ்சி நான் அனுப்பி வைக்கிறேன். வெள்ளி மட்டும் நாங்கள் எந்த ஒரு குருமார்களும் சாமியார்களும் வெள்ளி தாயத்தோ வெள்ளி தகடோ வாங்கி மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதை நான் தனி பதிவு போடுறேன். நீங்களே அதை வாங்கி கொடுக்கணும். யார் பயனடைய போகிறீங்களோ அவங்க தான் அந்த வெள்ளியை வாங்கணுமே தவிர சாமியார்கள் வாங்கி கொடுத்தால் சாமியார்கள் நிர்மூலமாயிடுவாங்க, ஒன்றும் இல்லாமல். அது ஒரு வரலாறு இருக்குது. அப்போது இந்த எந்திரத்தை வெள்ளி தாயத்தில் போட்டு கழுத்தில் கட்டிக்கோங்க, அல்லது தலையில் கட்டிக்கொள்ளவும் இருக்குது. அது அந்த காலத்தில் அதெல்லாம் உண்டு. இப்போ நீங்கள் கழுத்தில் அணிந்து கொள்ளலாம், திருமாங்கல்யத்திலும் சேர்த்து அணிந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் தான் இது. இது பூர்ஜா பத்திரம் அல்லது பனை ஓலையிலே வரைய வேண்டும். நான்கு சிறுகட்டங்கள், அதனுடன் ஒட்டியவாறு நான்கு பெருங்கட்டங்கள், சதுர நாற்கோணம். அதன் பிறகு நான்கு மூலைகளிலும் நான்கு திசைகளிலும் இதழ்கள் தாமரை இதழ் போல் வரணும். அது அந்த இதழ்களுக்குள்ளாக யா ரா, மேலே ஏ கீழே ரா, அது வடமொழியினுடைய தமிழாக்கம். ஆக யா ரா என்று சொல்லக்கூடிய இந்த பீஜத்தை எழுதி வெள்ளித்தாயத்தில் போட்டு மூடி, எந்த விதமான தோஷம் வந்தாலும் இது வந்து சுகப்பிரசவமாக குழந்தை பிறக்கும் என்பதில் கடுகளை கூட சந்தேகப்பட வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்கள். ஓம் கற்பகம் ரஹணம் குரு ஸ்வாஹ, ஓம் கற்பகம் ரஹணம் குரு ஸ்வாஹ. இதை மாந்திரிகவாதி என்னுடைய சிஷ்யமாரெலாம் இதை மாதிரி ஒரு ஆயிரத்தெட்டு முறையாவது உரு ஏற்றி கொடுக்கணும். நானே பல முறை நமக்கு நிறைய சக்திகள் இருக்குது அப்படின்ட்டு இந்த உரு ஏற்றுறதை நம்ம குறைச்சிருக்கிறேன். ஆனால் அது அவ்வளோ தூரம் பலனளிக்காது. எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் பாறையும் தேயும்னு சொல்லி அப்போ ஒரு பழமொழி உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு மந்திர எந்திரங்கள் சித்து செய்வதாக இருந்தாலும் மந்திரங்களை உரியாற்ற வேண்டும், ஒரு நிலை பற்றி உருவாற்ற வேண்டும், வெளியில் சொல்லாதவாறு மனதுக்குள்ளே உருவாற்ற வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை செய்தோமானால் நிச்சயமாக மருத்துவரே வியந்து பார்க்கக்கூடிய, விஞ்ஞானிகளே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த எந்திரம் வேலை செய்யும். தாய்மார்கள் பயன்படுத்தி கொள்ளவும். எம்மை பின்தொடர்கிற அனைத்து, அதாவது குழந்தை இல்லைன்னு சொன்னால் மலடி என்ற அவப்பெயரோடு வாழக்கூடிய என் மக்கள் எல்லோரும் கலங்காதீர்கள். தயவுசெய்து இந்த எந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய பதிவில் நீங்கள் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை மாதிரி இக்கட்டான நிலைமையில் இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவர்கள், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், சைக்கோ மாதிரி இருக்கக்கூடியவர்கள், அதாவது நிறைய பேர் வீட்டில் குழந்தைகள் கூட ஒரு மாதிரி இருப்பாங்க. அதுக்கெல்லாம் கூட நாம் அதுக்கான தீர்வை நாம் அளித்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய மயானக்காளி மந்திராலயத்திலிருந்து நீங்கள் அதை தொடர்பு கொண்டு நீங்கள் அதில் உங்களுக்கு என்ன வேணும் அதை நான் தீர்மானித்து கொடுப்பேன். விதி இருந்தால் இவனால் கூடும், இல்லை என்றால் இது கூடாது, இது சாபத்தின் அடிப்படையில் வந்தது என்று நான் சொல்லிவிடுவேன். அதனால் தயங்காமல் என்னை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். சிவாய நம.